தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம் Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம். Rahul Gandhi அவர்கள் வெளிநாடு பயணம், வெளிநாட்டுக்கு அவர் போனாலே இந்தியாவில் அரசியல் களத்தில் ஒரு சர்ச்சை கிளம்பிடுது. அவருடைய ஒரு ஸ்பீச் வந்து இப்போது த இந்திய அரசியல் களத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்குது. குறிப்பாக பாரதிய ஜனதா, ஆர்எஸ்எஸ் போன்றவர்கள்லாம் வந்து மிக கடுமையான எதிர்ப்புகளை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சோனியா காந்தி அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டு சீக்கியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இந்தியாவில் இருக்கக்கூடிய சீக்கியர்கள் தலைப்பாகை அணிய முடியுமா, இல்லை அனுமதிக்கப்படுவார்களா, கடா துணி வைத்திருக்க அனுமதிக்கப்படுவார்களா அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகளால் சீக்கியர்கள் கொந்தளித்து வந்து அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறத பார்க்க முடியுது. நாங்கள் பாஜக ஆட்சியில் பாதுகாப்பாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி போராட்டத்தில் ஈடுபட்டவங்களும் சொல்கிறத பார்க்க முடியுது. அவர் அங்கே நார்மலாக பேசின ஒரு பேச்சு இங்கே அரசியலாக்கப்படுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
Where there will be a, there is an action, there will be equal and opposite reaction. Action இல்லாமல் எப்படி ரியாக்ஷன் வருங்கிற யோசிக்கணும். இப்போ இந்தியாவில் சீக்கியர்கள் தங்களுடைய தலப்பாக அணிய முடியல, சுதந்திரமாக நடமாட முடியல, அவங்களுடைய மதத்துடைய விஷயங்களை பராமரிக்க முடியல, நடவடிக்கை செயல்படுத்த முடியலன்னா அப்படி இருக்குதான்னு யோசிங்க. தமிழ்நாட்டில் சீக்கிய மத குருத்வாராக்கள் நூறு இருக்குது. தமிழ்நாட்டில் நமக்கும் அந்த சீக்கியர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. இங்கே அவ்வளோ சீக்கியர்கள் இருக்கிறாங்க, அவ்வளோ ஃப்ரீடாக இருக்கிறாங்க. நார்த்தில், பஞ்சாபில் எங்கே எந்த பிரச்சனை வரும்போது, ஹரியானாவில் எங்கே எந்த பிரச்சனை வருது, இந்த இந்திய அரசுக்கு எதிராக, மத்திய அரசுக்கு எதிராக, பாஜக அரசுக்கு எதிராக பெரிய போராட்டத்தை விவசாயிகள் முன்னிறுத்துறாங்க. அந்த விவசாயிகளில் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் சீக்கியர்கள். தொண்ணூற்றி ஒம்பது. அவங்களுக்கு என்ன வந்துச்சு? அவங்க மேலே ஏதாவது வந்து துப்பாக்கி சூடு நடத்துனாங்களா, புல்டோசர் அடித்தாங்களா, சட்டவிரோதம் பண்ணாங்களா? குடியரசு தினத்தில் கொடி ஏற்றுனதை வந்து கெடுத்து விடுற அளவுக்கு போன போது கூட எவ்வளோ ஒரு ரெஃப்ரைனாக, எவ்வளோ கன்ஸ்டைண்டாக போலீஸ் இருந்தாங்க. எந்த இடத்துலையும் ஒரு அத்துமீறல் இல்லாமல் ஒன்றரை வருஷம் ஒரு போராட்டம் நடந்துடுச்சு. பேசாமல் இருந்தாங்களே, முழு துணை நின்றாங்களே. அப்போ என்ன உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பற்ற தன்மை வந்துடுது? அப்போ இல்லாத ஒன்றை வெளிநாட்டில் போய் சொல்லும் போது நான் கூட முதல்ல நினச்சேன், திரு Rahul Gandhi அவர்கள் பாஜக அரசுக்கு எதிராக பேசுறதெல்லாம் இந்தியாவுக்கு எதிராக பேசுறாருன்னு கருதக்கூடாதுன்னு நினைச்சேன். புரியுங்களா? It is not anti Indian statement, it may be anti B J P statement. So பிஜேபிக்கு எதிராக போனாலே இந்தியாவுக்கு எதிராக போனால் அர்த்தம் இல்லை நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இவர் ஒவ்வொரு முறையும், நீங்கள் கேள்வி ஆரம்பிக்கும் போதே சொன்னாலும், ஒவ்வொரு முறையும் இந்த விஷயங்களை பேசும்போது தான் அவருடைய நோக்கத்தின் மேலே ஒரு சந்தேகம் வருது. உங்கள் நோக்கம் என்னன்னு? நீங்கள் அங்கே வெளிநாட்டில் உட்காந்துருக்கிறாங்களா, அவர்கள் யாரும் இந்திய வாக்காளர்கள் கிடையாது.
ஒரு பாயிண்ட். வாக்காளர்களாக இருந்தாலும் இந்தியா வந்து ஓட்டு போட போகிறது கிடையாது, அது முடிஞ்சிச்சு. அப்போ இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் ஒரு பேட் இமேஜை வந்து கொண்டு வரது மட்டும்தான் உங்க நோக்கமாக இருக்குது, வேறு ஏதாவது நோக்கம் இருக்குதான்னு என்னுடைய கேள்வி வருது. அங்கே போய் சீக்கியர்கள் நடமாட முடியலன்னு சொல்லி சொன்னால் என்ன அர்த்தம்? காலிஸ்தானிகள் அங்கே இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்க வந்து இந்தியாவை பிரிவினை பண்ணி பிரித்து காலிஸ்தான் தனியாக கொடுன்னு கேட்குறவங்க. ஆக்சுவலாக சீக்கியர்கள் அடிப்படையில் தேசபக்தர்கள், புரியுங்களா? சீக்கியம்ங்கிற மதமே தேசபக்தியில் தோன்ற மதம், சரிங்களா? ஆன்மீகத்துக்காக தோன்றது ரெண்டாவது, சரிங்களா? அவரோட அடிப்படையை அந்த மதத்தோடைய பர்பஸே முதல்ல தேசம், தேசத்துக்கு பிறகு அவங்க வந்து ஆன்மீகம் உட்பட அவங்களுக்கு பாலிசி ஐடியா தனியாக கொண்டு வராங்க. அப்படி வந்து இந்த நாடுக்காக உயிரை கொடுத்த லட்சக்கணக்கான சீக்கியர்கள் இருக்கிறாங்க. மூணாவது பாயிண்ட், சீக்கியர்கள் ஒரு அரசியல் கட்சி மேல கோபத்தில் இருப்பாங்கன்னு அது காங்கிரஸ் மேல. ஆப்ரேஷன் புளூ ஸ்டார் மூலமா அவர்கள் புனிதமாக நினைக்கக்கூடிய பொற்கோவில்ல ஆயுதங்களோடு உள்ள போய் ரத்த விளாற ஆனது அப்படிங்கிற போய் நான் வந்து அது ஒரு இராணுவ நடவடிக்கையாக பார்க்குறேன். அது தேவைப்பட்டுச்சு ஒரு சந்தர்ப்பத்தில் நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் அவர்களுடைய உணர்வை நான் உங்களுக்கு சொல்ல வரேன், புரியுங்களா? சரியா தப்பாங்கிற இடத்துல நான் வந்து அது தேவைப்பட்டுச்சு அந்த இடத்துல, வேற வழி இருக்கல கவர்மெண்ட் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அதற்கு தலைமையேற்று நடத்தினவங்களும் சீக்கியர்கள் தான், சரிங்களா? அப்போ உள்ள வந்து சீக்கியர்களை வந்து கொல்லப்பட்ட அப்பாவி மக்கள் இல்லை, அங்கே வந்து உள்ள ஒளிஞ்சிருந்த பதுங்கியிருந்தவங்க தான் கொல்லப்பட்டாங்க. பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள், அவங்கெல்லாம் பிந்திரன் வாழை மாறார்கள்லாம் அவங்களுக்கு உள்ளே போய் இவங்க அட்டாக் பண்ணதும் பெரும்பாலும் சீக்கியர்கள். அது ஒரு ஆனால் சீக்கியர்கள் மனத்தில் அப்படி ஒரு மாறா வடுவாது இருக்குன்னு, என்னுடைய புனித கோயிலுக்குள்ள ரத்த விளாற ஆக்கிட்டீங்க அப்படின்னு அவர்கள். இந்திரா காந்தி ஏன் கொல்லப்பட்டாங்க? இந்திரா காந்தி யாரால கொல்லப்பட்டாங்க? ரெண்டாவது ஒன்று வந்து அந்த கோயிலுக்குள்ள வந்து, ரெண்டாவது திரு அண்ணாமலை பாஜகவுடைய மாநிலத்தில் குறிப்பிட்டது போல இந்த சீக்கிய படுகொலையை ஊர் பூரா போய் சீக்கிய படுகொலை, நம்ம சீக்கிய கலவரம்னு ஒரு வார்த்தை சொல்றோம். ஆக்சுவலாக சீக்கிய கலவரம் சொல்லக்கூடாது, சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் அது. சீக்கியர்கள் கலவரம் பண்ணல, சீக்கியர்களுக்கு எதிராக கலவரம் நடந்துச்சு. அப்போ சீக்கிய கலவரம்னு சொல்றதே தப்பு, சரிங்களா? ஒன்று. ரெண்டாவது, அந்த சீக்கிய கலவரம் நடந்த போது ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்றார், ஒரு ஆலமரம் விழுந்தா இடையில சில செடிகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்படத்தான் செய்யும். அதை நியாயப்படுத்துறார். அதை நம்ம ஏற்க முடியாது, நாங்கள் சட்டம் ஒழுங்கு சரி பண்ணுவோம், உடனே அதை கட்டுப்படுத்துவோம்னு தான் சொல்லணும். ஆனால் அவர் நியாயப்படுத்துறார். அப்போ இவருடைய அப்பா இவருடைய பாட்டி ரெண்டு பேர் மேலே தான் அந்த சமூகம் கடுமையான கோபத்தில் இருக்குது. அது ஊருக்கு எல்லாருக்குமே தெரியும். அவங்க தூக்குலையும் வர போடப்பட்டாங்க. அதனால் அவங்கெல்லாம் பயங்கரமான ஒரு நமக்கு ஒரு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் போய் வெளிநாட்டில் போய் சீக்கியர்களுக்கு இப்படிப்பட்ட சுதந்திரம் இல்லை, மத சுதந்திரம் இல்லைங்கிறது எந்த நோக்கத்துலங்கிறது ரொம்ப பயமான ஒரு பய பயம் தரக்கூடிய சந்தேகமாக இருக்கும்.
இப்போ அந்த ஸ்டேட்மெண்ட்லேயே அவர் கடைசியாக முடிக்கும் போது அந்த வார்த்தையில் இது சீக்கியர்களுக்காக மட்டும் இல்லை அனைத்து மதத்திற்குமானதுதான் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு சார்.
அதுதான் சொல்றேன், நீங்க உலகத்திலேயே அதிக இஸ்லாமிய மக்கள் தொகை கொண்ட இரண்டாவது பெரிய நாடு இந்தியா. உலகத்திலே இஸ்லாமிய நாடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது நாடு இருக்குது, சரிங்களா? அந்த இஸ்லாமிய நாடாவே இந்தியா ஒரு இஸ்லாமிய நாடு இல்லை. ஆனால் வேர்ல்டு முஸ்லீம் பாப்புலேஷன்லேயே செகண்ட் லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் இந்தியாவில் இருக்கு. ஹார்மோனி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அமைதி இல்லாமல் எப்படி இருக்க முடியும்? அப்போ இவங்க என்ன சொல்றாங்க, ஆப்கானிஸ்தான்.
பாகிஸ்தான்ல தலிபான்கள் ஆட்சி இருக்கு. தலிபான்கள் வந்து முஸ்லிம்களுக்கான ஆட்சின்னு சொல்றாங்க, சரியத் படி நடக்குன்னு சொல்றாங்க. அங்க டெய்லி குண்டு வெடிக்குது. ஷியாவுக்கும் சுன்னி கடையில் நடந்துட்டு இருக்கு. பாகிஸ்தான்ல சரியத் அடிப்படையில் பண்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அங்க நடக்குது. ஆப்கானிஸ்தான் முஸ்லீம்களுக்கும் பாகிஸ்தான் முஸ்லீம்களுக்கும் சண்டை நடந்துட்டு இருக்கு. சொல்லுவோம், ரெண்டு பேரும் முஸ்லீம்கள் நடந்துட்டு இருக்காங்க. ஈரான் ஈராக்ல யார் இருக்கா? ஹிந்துவா கிறிஸ்டியனா? அங்க ரெண்டு முஸ்லீம்கள் சேர்ந்துருக்கு. அப்ப இங்க எந்த பிரச்சனையுமே இல்லாம, சிவில் வார் இல்லாம, பொதுமக்களுக்கு சேதம் இல்லாம, இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் அமைதியா சகோதரத்தோட மாமா மச்சான்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. என்ன மதம், எந்த மதத்துக்கு பிரச்சனை? கிறிஸ்துவர்கள் அவங்களே சொல்லலை, பௌத்தர்கள் பிரச்சனையே கிடையாது, சமணர்கள் சிக்கலே கிடையாது, யாருக்குமே சிக்கல் இல்லை. நீங்க என்ன கிளப்ப விரும்புறீங்க? அப்ப இல்லாத ஒரு இடத்துல நாலு பேருக்கு மைண்ட்ல எவனோ ஒருத்தர் நாலு பேர் கரப்ட் ஆகி மைண்ட் இருப்பான், அவன் மனசுல விஷத்தை விதைச்சிட்டு அவனை வந்து ஒரு தப்பான பாதைக்கு திருப்பணும்னு நினைக்கிறீங்களா? இங்க என்ன தவறான விஷயங்கள் நடக்குது? இங்க பயங்கரவாதிகள் கைது செய்யப்பட்டார், குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, தவறான பாயில் போயிருந்தா. அப்ப நீங்க புழல் சிறையில வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு பேர் ஹிந்துவா இருப்பாங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன் தொண்ணூறு. அப்ப ஹிந்துக்களுக்கு எதிரான அரசுன்னு சொல்லுவீங்களா? நீங்க ஜெயிலில் இருக்கிறவங்கள ஹிந்துனே பார்க்கக்கூடாது, முஸ்லீம்னே பார்க்கக்கூடாது, எஸ்சினே பார்க்கக்கூடாது, கிறிஸ்டியனே பார்க்கக்கூடாது. அவர்கள் குற்றம் குற்றவாளிகள் அல்லது குற்றம் சாட்டப்படும், ரெண்டு கேட்டகரி தான். அங்க நீங்க தமிழர்னோ ஹிந்துனோ இந்தியனோ பார்க்கறதுக்கு ஒன்றும் இல்லை. புழல் ஜெயிலில் நைன்டி பர்சன்ட் இந்துவா தானே இருப்பாங்க. அப்ப இந்துக்களுக்கு எதிராக இருக்கு. அப்போ ஒரு முஸ்லீம் கைது பண்ணப்பட்டா முஸ்லீமா பார்க்கக்கூடாது, அவர் பயங்கரவாத செயலில் ஈடுபட்டதா குற்றச்சாட்டு இருக்கு, அவ்வளவுதான் பார்க்கணும். அப்ப நீங்க வந்து எப்படி மடை மாற்றுறீங்க? எல்லா மதமும் அண்ட்ரஸ்டா இருக்குது, எல்லா மதமும் வந்து நிதானமற்ற முறையில் இருக்குது, அவர்களுக்கு எல்லாமே வந்து ஆபத்தாக இருக்குது, மதத்தவர்கள் பூரா இங்கே சுதந்திரமாக நடமாட முடியலன்னு அது எவ்வளவு பெரிய பொய். அப்ப இந்த பொய்யை திட்டமிட்டு சொல்றாருன்னா நோக்கம் என்ன? அதுதான் ஒரு பெரிய கேள்வி.
இப்போ அங்கே நிறைய விஷயங்கள் பேசினார். அதில் குறி
எங்கேயாவது அவர் ஒரு டேட்டா காட்டிடட்டும் சார், எங்க கவர்மெண்ட் இருந்த வரைக்கும் சிறுபான்மையிற்கு எதிரான தாக்குதல் பத்து நடந்துச்சு, இவங்க கவர்மெண்ட் வந்தோடனே பதினெட்டு நடக்குது அப்படி சொல்லணும்ல. அப்ப நமக்கு ஒரு கன்விக்ஷன் ஏற்படும், ஆமா கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, டேட்டா தானே பேசணும் எல்லாத்துலயுமே. இப்போ வந்து தமிழ்நாட்டில் நம்ம வந்து நிறைய பாலியல் வன்புணர்ச்சிகள் நடக்குதுன்னு சொல்லி சொல்றோம். அப்போ ஒரு ப்ரூஃப் கொண்டு வரணும். ஏடிஎம் ஆட்சியோட கூடி இருக்கு, ஏடிஎம் ஆட்சியோட குறைஞ்சிருக்கு, முன்னாடியோட குறைஞ்சிருக்கு, ஏடிஎம்கே டிஎம்கே விட்டுருங்க சார், லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸ்ல எப்படி நடந்துச்சு. அடுத்தது இப்போ நீங்க ரயில் விபத்துக்கு சொல்லும் போது அஸ்வினி வைஷ்ணவ் அதான் சொல்றாரு, ரயில் விபத்து நடக்கு நடக்குன்னு எல்லாம் சண்டைக்கு வரீங்க, ரயில் விபத்து எவ்வளவு நடந்துச்சுங்கிற ஒரு டேட்டா சொல்றேன் அப்படின்ட்டு. அப்ப வருடந்தோறும் குறைஞ்சிக்கிட்டே வருது, வருடந்தோறும் குறைஞ்சிருக்கு. மாசிவா நடந்திருக்கு, பெருசா நடந்திருக்கு, இல்லை மறுக்கல, இல்லை நடக்கலலாம் சொல்ல, ஆனா குவான்டிட்டி எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. அவங்க டேட்டா சொல்றாங்க. இதை யாரா கன்ஃபரண்ட் பண்ணணும்ல, மறுக்கணும்ல, இல்ல சார் நீங்க போய் சொன்னீங்கன்னு. அப்ப திரு ராகுல் காந்தி சீக்கியர்களுக்கு எதிரான கலவரம் இவ்வளவு நடந்திருக்கு, முஸ்லீம்களுக்கு எதிரான வன்முறை இவ்வளவு நடந்திருக்கு, கிறிஸ்தவர்கள் இவ்வளவு படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, ஒரு டேட்டா சொல்லுங்க. அப்ப கம்பேர் பண்ணுவாங்கல்ல, காங்கிரஸ் பீரியட்ல பத்து பேர் படுகொலை, இப்ப பதினெட்டு பேர் படுகொலை, மோசம் தான்ப்பா சொல்லுவாங்கல்ல. அப்ப பத்து பேர் படுகொலை, இப்ப ஏழு பேர் தான் படுகொலைன்னா படுகொலை படுகொலை தான், ஆனா குறைஞ்சிருக்குன்னு ஆறுதல் அடைவாங்கல்ல. அப்படிதானே பார்க்கணும். இவர் எங்கேயா ஒரு டேட்டா சொல்லியிருக்காரா சொல்லுங்க.
ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய ஸ்பீச்சை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ நேஷ்னல் ஆந்தம் வந்து நமக்கு போட்டிருந்தாங்க. அதன் மூலமாக தான் நம்ம ஆரம்பித்தோம். நான் வந்து எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்க்கட்சி தலைவருக்கு உண்டான நிறைய விஷயங்கள், வேலைகள் ஏகப்பட்டது இருக்குது. இருந்தாலும் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அன்பு, மனிதம், மாண்பு, மரியாதை இதெல்லாம் தான் வந்து முதல்ல எல்லாருக்குள்ளேயும் நான் விதைக்கணும்னு பார்க்குறேன். மோடி அவர்கள் மேலே எனக்கு ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலுமே அவரை நான் எதிரியாக கருதலை, அவரும் என்னை போல தான், அவருக்குள்ளே இருக்கக்கூடிய மாண்பை நான் மதிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் அவர் இப்போ பிரகடனப்படுத்துறாரு சார்.
இது பேசி பேசி அவர் நடிக்கிறார். அவர் பேச்சு இதா இருக்கு, செயல் வேறையா இருக்கு. இந்தியாங்கிறது ஒரு நாடே கிடையாதுன்னு ஒரு இடத்துல போய் பேசினாருன்னு அது வந்து நல்லத்தனமான பேச்சு நீங்க எப்படி சொல்லுவீங்க? மாண்பை பண்றாரு, மனிதத்தை மதிக்கிறாரு, இந்தியா ஒரு நாடே இல்லைன்னு எந்த ப்ரூஃப் இருக்கு உங்களுக்கு இந்தியா ஒரு நாடே இல்லைன்னு?
அவர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் கூட கம்பேர் பண்ணி தானே சார் அந்த வார்த்தையை சொல்றாரு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல உருவானதா? யுனைடெட் ஸ்டேட்ஸ் கூட கம்பேர் பண்ணக்கூடாதுன்னு அம்பேத்கர் சொல்லியிருக்கிறார். நீங்க கான்ஸ்டியூஷன் டிபேட் எடுத்து பாருங்க, ரொம்ப யுனைடெட் ஸ்டேட்ஸ் கம்பேர் பண்ண முடியாது, அப்படி உருவானதில்லை. மத்திய அரசுக்கு தான் அதிக அதிகாரம் உருவாகும். மத்திய அரசுடைய கன்வீனியன்ஸுக்காக தான் மாநிலங்கள் பிரிப்பு. நீங்க ஒரு விஷயம் யோசிங்க, தெலுங்கானான்னு ஒரு மாநிலம் பிரிஞ்சுதான் நம்ம முன்னாடி பிரிச்சது யாரு?
Congress.
Congress central government. Congress central government. அது மத்திய மாநிலமே பிரிச்சுக்கலாம்ல. தெலுங்கானா எங்களுக்கு பிரிச்சு நாங்களே தெலுங்கானா உட்காந்துக்கலாம்ல அவங்க. அப்ப மாநில பிரிப்பு அதிகாரம் மாநிலங்கள் ஒன்று. அப்ப நேற்று வரைக்கும் தெலுங்கானா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தெலுங்கானா கிடையாதுல்ல, சத்தீஸ்கர் கிடையாது, ஜார்க்கண்ட் கிடையாது, உத்தரகாண்ட் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த மாநிலங்கள்லாம் கிடையாது. அப்ப எப்படி வந்துச்சு இந்த மாநிலங்கள்லாம்? அப்ப யார்கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறது கான்ஸ்டியூஷன் தெளிவா சொல்லியிருக்கு. கான்ஸ்டியூஷன்ல என்ன இருக்கணுங்கிறது அம்பேத்கர் தெளிவா. நீங்க படிக்காம உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா நீங்க படிக்க மாட்டீங்க, நான் பொறுப்பா? அப்ப வந்து இந்தியா தமிழ்நாடு வந்து இந்தியாவோட இணையறேன்னு சொல்லிச்சா? ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பீகார், உத்தரப்பிரதேசம்லாம் நாங்கள் இந்தியாவோட இணையறோம்னு சொன்னாங்களா? தனித்தனி நாடுகளாக இருந்தது இந்தியாவோடு இணைந்ததா? அப்படின்னா தான் நீங்க சொல்லணும் யூனியன் சொல்லிட்டு. ஏற்கனவே இந்தியா அன்னைக்கு பதினாலு மாநிலமா இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருபத்தெட்டு மாநிலமா மாறுது? சுதந்திரத்துக்கு முன்னாடி பதினாலு பதினாலு மாநிலமா யார் பிரிச்சது? இருபத்தெட்டு மாநிலமா யார் பிரிச்சது? எப்படி பிரிப்பீங்க? எந்த மாநிலத்துக்கு அந்த அதிகாரம் இருந்தது? அப்ப நீங்க என்ன நல்லத்தனம் நீங்க அங்க சொல்றீங்க? நான் வந்து நல்லவன், நான் அன்பை போதிக்கிறேன், அன்பை போதிக்கிறேன்னு சொன்னா ஆச்சா? அன்பை போதிக்கிறேன்னு சொன்ன மகாவிஷ்ணு தானே பிடிச்சி உள்ள வச்சுட்டீங்க. அப்ப சொல்லு ஒன்றாவும் செயல் ஒன்றாவும் இருக்க முடியாதுல்ல. நான் அன்பை போதிக்கிறேன், மோடியை நான் மதிக்கிறேன், என்ன நீங்க மதிக்கிறீங்க எனக்கு புரியவே இல்லையே. இந்தியாவை எதிராக இருந்துட்டு நீங்க மோடி மதிச்சானா மதிக்காட்டி என்ன? நீங்க மோடி விமர்சனம் பண்ணா நான் பேசாம இருப்பேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. நீங்க இந்தியாவில் விமர்சனம் பண்றீங்க, இந்தியா ஒரு நாடே கிடையாதுன்றீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல உருவான மாதிரி சொல்லிட்டு இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி ஆயிரம் ஆயிரம் காலமா இருந்துச்சு. அப்ப என்ன சொல்றீங்க? பாண்டிய நாடு வேற, சேர நாடு வேற, சோழ நாடு வேற அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. மூணு பேரும் தமிழர் கிடையாது ஒத்துக்கிடுவீங்களா? மேப்பு மாறலாங்க. கன்னியாகுமரி பின்னாடி தான் வந்து சேர்ந்துச்சு தமிழ்நாட்டோட. அப்ப தமிழ்நாட்டோட அங்கம் கிடையாதுன்னு சொல்லுவீங்களா? பீர்மேடு தேவிக்குளம் அப்புறம் தான் போச்சு, அப்புறம் அதனால இது இந்தியா இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? அப்ப இந்த மேப் வந்து நம்ம வசதிக்காக நம்ம உருவாக்கிட்டது. ரெண்டு கன்விக்ஷனுக்காக ரெண்டு பேரும் பேசி வச்சு நாம பேசணும், கேரளா பேசி நாம பேசணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் பேசி மூணு பேரும் மாறி மாறி உட்காந்து பேசி ரெடி பண்ணோம். இது உங்க கன்வீனியன்ஸ் என்ன இருக்குதுல? தமிழ்நாடுங்கிற பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்துச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு இந்த மாநிலத்தோட பேர் என்ன? அப்ப அதுக்கு முன்னாடி தமிழ்நாடே இல்லைன்னு ஒத்துக்கிடுவீங்களா?
அண்ணா வந்து தமிழ்நாடு பேர் வச்சப்ப தான் தமிழ்நாடுங்கிற உருவாச்சு. அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு கிடையாதுன்னா ஒத்துக்கிடுவீங்களா? கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்றோமே, அண்ணா வந்து தான் தமிழ்நாட்டை உருவாக்குனாரா? பேர் வச்சது அண்ணா. நான் ஆயிரம் வருஷமா உட்காந்துருக்கிறேன். அப்ப அதுதானே இந்தியா.
அந்த பேச்சுக்கள்ல அவர் குறிப்பிடும் போது நிறைய விஷயங்கள் ஆர்எஸ்எஸ் மற்றும் பிஜேபியை நோக்கி தானே சார் கேள்விகளை எழுப்புறாரு.
என்ன செஞ்சாங்கன்னு சொல்லுங்க. உங்களுக்கு எதிர்கட்சி அவங்க, அதனால நீங்க கேள்வி எழுப்பீங்க. என்ன தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லுங்க. நாங்க ஒரு டேட்டா சொல்லுங்க. நாங்க இருந்த ஆட்சியில் இருந்த பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி நாலு பதினாலுல நாங்க இவ்வளவு சூப்பர் விஷயம் பண்ணோம். உங்களுக்கு அடிமைப்பட்டு ஒன் டூ த்ரீ ஒப்பந்தத்தை கையெழுத்து போட்டோம் சொல்லிக்கங்க பெருமையா. நீங்க என்ன பத்து வருஷம் இந்த பத்து வருஷம் இவங்க ஆண்டிருக்காங்க கம்பேர் பண்றதுக்கு பெஸ்ட் பீரியடா இல்லையா சார்? நான் வந்து உங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழோட கம்பேர் பண்ண சொல்ல, ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு கம்பேர் பண்ணுங்க. ஒரு டேட்டா சொல்லுங்க எங்களோட சார். நிறைய ராகுல் காந்தி ஒரு கேள்விக்கு பதில் சொல்லட்டும், மற்ற எதுவுமே வேண்டாம். இந்த பத்து வருஷம் இன்னைக்கு சேர்த்து பதினோரு வருஷம் ஆட்சியில ஒரு ஊழல் புகாருக்கு உள்ளாயிருக்கா பாஜக அரசு? ஒரு ஊழல் புகாருக்கு, ஒரு ஸ்கேம், ஒரு காசு வாங்கிட்டான் ஓடி போயிட்டான். நரேந்திர மோடி மேல மட்டும் இல்ல, அந்த அமைச்சரவை மேலேயே ஒரு புகார் வந்திருக்கா? ஒட்டுமொத்த எழுபது பேர் மந்திரியா உட்கார்ந்துருக்காங்க சார். அப்ப எழுபது பேரும் டாப்ல உள்ள செக்ரட்டரிஸும் அண்டர் செக்ரட்டரி இவங்களை ஊழல் இல்லாம கரப்ஷன் இல்லாம கொண்டு வர எவ்வளவு பெரிய கஷ்டம் சார். பத்து வருஷம் உங்க ஆட்சியில பத்து வருஷம் எப்படி இருந்துச்சு? எந்த அமைச்சர் மேல புகார் வரல, எந்த அமைச்சர் ஜெயிலுக்கு போல வரல, பெயிலுக்கு போல, கேஸுக்கு போல. அப்புறம் நீங்க என்ன நீங்க பெட்டர் ஆட்சி கொடுத்துட்டீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு கோவிட் பீரியட்ல இருந்து அதுக்கு பிறகு வரைக்கும் இன்னைக்கு பொருளாதார வளர்ச்சி உலகம் இயக்குது. நம்முடைய பொருளாதாரம் எவ்வளவு வருதுன்னு வேர்ல்டு பேங்க்கும் ஐஎம்எஃப்பும் டெய்லி அப்டேட் பண்றாங்க, அப்கிரேட் பண்றாங்க. அவன் யாரு? பிஜேபி காரனா? என்ன உங்க ஆட்சியில் பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு? வேலை வாய்ப்பு எப்படி இருந்துச்சு? நீ கம்பேர் பண்ணி சொல்லுங்க. என்ன பண்ணுங்க? போற இடம் பூரா நீங்க வந்து பொருளை பேசிட்டு போனா எவனுமே கண்டுக்க மாட்டான்னு அர்த்தமா? ஒரு டேட்டா சொல்லுங்க,
ஆனா அந்த இடத்துலையும் சொல்றாரு வேலையின்மை பிரச்சனையும் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனா இந்த பிரச்சனை பார்த்தோம்னா சைனாவிலையும் வியட்நாம்லையும் கிடையாது, நமக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் தான் இருக்குன்னு சொல்றாரு.
கம்பேர் பண்ணி சொல்லுங்க. சைனால சர்வாதிகாரம் உங்களுக்கு ஓகேவா? சைனாவை எப்படி நீங்க கம்பேர் பண்ணுவீங்க? சைனால சர்வாதிகாரம் உங்களுக்கு ஓகேவா? முதல்ல ஒரே அதிபர் தான். உங்களுக்கு நரேந்திர மோடி இப்படி செஞ்சாலும் ஒத்துக்கிடுவீங்களா? நீங்க கான்ஸ்டியூஷன் புக்கை கையில் ஒதுக்கிட்டு போறீங்க. சைனால என்ன புக் இருக்கு? முதல்ல நீங்க சைனா எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க? சைனா கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கும் காங்கிரஸ் பார்ட்டிக்கும் கையெழுத்து போட்டவங்க தானே நீங்க. நானும் நீ சேர்ந்து செல்வனும் கையெழுத்து போட்டவங்க தானே. அதான் அங்க விசுவாசம் காட்டுறீங்க. எப்படி ஒத்துக்கிடு நீங்க? எனக்கு இணையான நாடோட நீங்க கம்பேர் பண்ணுங்க. ஒரு சர்வாதிகார நாடு எப்படி வளர்ந்த நாடு எப்படி சொல்லுவீங்க நீங்க? அப்படித்தான் ஒரு காலத்துல பாகிஸ்தான்ல பாருங்க, பெட்ரோல் நம்மளோட கம்மி. இன்னைக்கு என்னாச்சு பாகிஸ்தான் பொருளாதாரம்? யார் சப்போர்ட் பண்ணுவா? எவ்வளவு பேர் எழுதுனாங்க, ட்வீட்ல போட்டுட்டு இருந்தாங்க, பாகிஸ்தான்லேயே பெட்ரோல் எழுபது ரூபா தான், இவங்க மோடி கவர்மெண்ட்ல நூறு ரூபா சொன்னீங்களா? இன்னைக்கு என்ன இருக்கு? கஞ்சி கூட வழி இல்லை, அங்க கோதுமைக்கு வழி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அப்புறம் இப்படிதான் பொருளாதாரம் நடத்தணுமா? அப்படிதான் எல்லாம் நாசமா போகணுமா? அப்ப ஸ்டெபிளைஸா இருக்க வேண்டாமா? லாங் ரன்னுக்கு ஓட வேண்டாமா? இன்னைக்கு உலக செமி கண்டக்டர்ல இந்தியா அன்னைக்கு டாப் மோஸ்டா இருக்குது. உலக நாடுகள் பூரா இங்க இன்வெஸ்ட் பண்ண வரான்னு சும்மா வருவானா? நீங்க இருக்கும்போது வந்தானா? நீங்க வரும்போது ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பெர்சன்டேஜ்னு பேசுனீங்க. இப்போ எப்படி இருக்குதா? ஜெயந்தி டாக்ஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினது யாருன்னு கேளுங்க. ஜெயந்தி நடராஜன் மேல அவங்க தனியா ஊழல் பண்றாங்கன்னு அவங்க கட்சியிலே சொன்னாங்க.
எதுக்கு அவங்கள மாத்துனாங்க பதவி விட்டு? அப்படி ஏதாவது புகார் இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க.
இப்போ நீங்கள் பேசும்போது குறிப்பிட்டிருந்தீங்க, ஸ்டேபிளாக போயிட்டுருக்கோம், ஃப்யூச்சரை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ வேலைவாய்ப்பின்மை இப்போவே இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக மாறுது அப்படின்னா வருங்காலங்களில் இந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் இல்லையா சார்? அதற்கான வேலைகள் நம்ம தொடங்கி இருக்கணும்ல.
வேலைவாய்ப்பின்மைங்கிறது வேலைவாய்ப்பின்மைங்கிறது உண்மையாங்கிற டேட்டாவை அவங்க சொல்லணும், ரேஷியோவில் சொல்லணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி தப்பு பண்ணுவாங்கன்னு நான் சொல்கிறேன். இந்தியாவில் கற்பழிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பாலியல் வன்முறை வந்து நூற்றி பதினஞ்சு நடந்திருக்கும், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். நீங்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு நடந்திருக்கும், சரிங்களா? அப்போ பதினெட்டு நடந்துச்சு, இங்கே நூற்றி பதினெட்டு நடந்துச்சு, அப்போ நம்ம அதிகமாக நடந்துச்சுன்னு சொல்லக்கூடாது. எத்தனை பேருக்கு பதினெட்டு நடந்துச்சு, இங்கே எத்தனை ரேஷியோவில் சொல்லணும். நம்ம ஊர் மக்கள் தொகை என்ன, அவங்க ஊர் மக்கள் தொகை என்ன. ஆனால் நாற்பது கோடி பேர் இருக்கா, நம்ம நூற்றி நாற்பது கோடி உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்போ இந்த ரேஷியோ புரிஞ்சுக்கணும். அப்போ நம்பர் வேறு ரேஷியோ வேறுங்கிற புரிஞ்சுக்கணும். நீங்கள் வேலைவாய்ப்பு நம்பரில் பார்த்தா பெருசாக இருக்கும், நான் மறுக்கலை. ஆனால் நீங்கள் ரேஷியோ பார்க்கணும், எவ்வளோ இருந்துச்சு இப்போ எவ்வளோ மாறி இருக்கு. புதிய புதிய சார் தமிழ்நாட்டிலேருந்து முதலமைச்சர் போய் நீங்கள் வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வர ரெடி பண்ணிட்டு வராரா? அந்த ரெண்டாயிரம் கோடி முதலீடு வந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ வேலை இப்போ கூடுதா குறையுதா? புரியுங்களா? நேற்று வரைக்கும் இந்த ரெண்டாயிரம் பேர் கிடையாது, இன்னைக்கு ரெண்டாயிரம் பேர் புதிய வேலை வாய்ப்பு. அப்படி தானே யோசிக்கணும். அப்படி தானே இந்தியா முழுக்க வந்துட்டு இருக்கு. அப்போ எப்படி குறையுதுன்றீங்க? எவ்வளோ ஆண்டர்பிரனர்ஷிப் கூட்டிகிட்டு இருக்கு. அஞ்சு நாளைக்கு ஒரு கோடீஸ்வரர் உருவாரான்னு செல்வ பெருந்தகை சொல்றாரு, அவருடைய ஸ்டேட்மெண்ட். அஞ்சு நாளைக்கு ஒரு புதிய கோடி. அப்போ நல்லதா கெட்டதா சொல்லுங்க. அஞ்சு நாளைக்கு ஒருத்தன் பிச்சைக்காரன் ஆறான் அப்படின்னா தானே கஷ்டப்படணும். அஞ்சு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு ஒருத்தன் கஷ்டப்படுறான், அவன் வந்து ஏழை ஆயிடுறான் அப்படின்னா தானே நஷ்டப்படுறான் தானே சொல்லணும். அஞ்சு நாளைக்கு ஒரு கோடீஸ்வரன் உருவாங்கிற கவலையாக சொல்றாரு. அப்போ எவ்வளோ நல்ல விஷயம் அது. அந்த கோடீஸ்வரன் ஒரு பிசினஸ் பண்ணி உருவாவான். கோடீஸ்வரன் லாட்டரி சீட்டில் கிடையாது, புரியுங்களா? கோடி பிசினஸ், அந்த பிசினஸ் பண்ண அவன் ஆயிரம் பேர் வேலை பார்ப்பான். அவன் கோடீஸ்வரன் பண்ணா ஆயிரத்தி நூறு பேர் வேலை பார்ப்பான். அப்படித்தானே பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் எங்கே வேலை அப்படின்னு சொல்லுங்க. கவர்மெண்ட் வேலை மட்டும்தான் வேலையா? அது நடக்க போகிறது கிடையாது. கம்ப்யூட்டரைசேஷன் வந்துருச்சு, பிரைவேடைசேஷன் வந்துருச்சு, குளோபலைசேஷன் வந்துருச்சு. இனிமேல் கவர்மெண்ட் வேலையே கம்மியாக தான் இருக்கும் மொத்த நம்பர்லேயே. நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த கவர்மெண்ட் வேலை இனிமேல் பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் அவன் வேலை பார்க்குறான், நீங்கள் வேலை பார்க்குறீங்கல்ல கவர்மெண்ட்லையா? சுற்றி நாலு தம்பிகள் இருக்காங்க கவர்மெண்ட்லையா? நான் இப்போ நம்மளாம் வேலை வாய்ப்பு அவர்கிட்ட நீங்கள் வந்து கவர்மெண்ட் வேலை வேணுமா வேணும்னு சொல்லுவார், புரியுங்களா? உனக்கு கவர்மெண்ட் ஜாப் வேணுமா? ஆமாம். என்ன பண்ணுறீங்க? ஏதோ சும்மா இருக்கேன் சொல்லுவார். அப்போ வேலை இல்லாமல் இல்லை, வேலை வாய்ப்பின்மைன்னு என்ன? வேலையே கிடைக்கலன்னா தான் வேலை வாய்ப்பின்மை, புரியுங்களா?
ஆனால் வட மாநிலங்களில் பார்க்க முடியுது சார், கவர்மெண்ட் ஜாபுன்றதை தாண்டி பிரைவேட் ஜாபுக்கு ஏதாவது ஒரு விளம்பரம் போட்டாலே ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே போய் குவியறதை பார்க்க முடியுதே சார்.
எனக்கு தமிழ்நாட்டில் போடுங்க, தமிழ்நாட்டில் இல்லையா குரூப் ஃபோருக்கு வந்து டென்த்து குவாலிஃபிகேஷனு எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க? நாலாயிரம் பேர் வந்து அப்பாயின்ட் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எத்தனை பேர் அப்பாயின்ட் பண்ண அப்ளை பண்ண?
இது அரசாங்க வேலையில்லை சார், நான் கேட்குற தனியார் வேலைக்கே அங்கே அத்தனை பேர் குவிகிறாங்கன்னு சொல்கிறேன் சார்.
ஆமாம், அப்புறம் அங்கே என்ன எல்லா வேலைக்குமே வருவாங்க, எல்லா வேலைக்குமே வருவாங்க. நாளைக்கு உங்கள் சேனலில் போடுங்க, எனக்கு வேணும்னா எல்லா வேலைக்கும் வருவாங்க. குவாலிஃபைடாக இருப்பாங்களான்னு பார்க்கணும். எல்லாரும் வேலை கேட்கத்தானே செய்வாங்க. அதனால ஒரு வேலை இன்னொரு வேலைக்கு பெட்டராக தான். இப்போ நீங்கள் ஒரு சேனலில் வேலை பார்க்குறீங்க, ஒரு ஆங்கராக இருக்கீங்க, நாளைக்கு நான் ஒரு பத்தாயிரம் கூட போடுறேன்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்களா? ஏன்டா வந்துருங்க தம்பி, நான் பத்தாயிரம் ஆட்டோமேட்டிக்காக யோசிப்பீங்க. அப்போ பெட்டர்மெண்ட்டை நோக்கி போகிறது அது எப்படி தப்பு சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் வந்து பத்தாயிரம் பேர் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா பத்தாயிரம் பேர் வேலை இல்லாமல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம் கிடையாது. பத்தாயிரம் பேர் வேலை வேலை இருக்காங்க, இதை விட சுமாரான வேலையில் இருக்காங்க, இந்த பெட்டர் வேலையை நோக்கி அப்ளை பண்ணுறாங்க. ஒரு ஒரு சேனலில் நீங்கள் அட்வர்டைஸ் போட்டு ஒரு ஆள் வேணும்னு சொன்னீங்கன்னா வேலை இல்லாமல் இருக்கிற மட்டும் தான் அப்ளை பண்ணுவானா?
அது எப்படி புரிஞ்சுக்கிறீங்க? வேற வேலையில் இருக்கிறவனும் சேருவான், அங்கே கம்மியாக சம்பளம் வந்திருக்கும், சம்பளம் வந்திருக்காது, லேட்டாக வந்திருக்கும், எனக்கு இங்கே போனால் கிடைக்கணும்னு வருவான். Betterment for their job. அது எப்படி தப்பு சொல்ல முடியும்? அப்போ நீங்கள் அப்ளை பண்ணுற பத்தாயிரம் பேர் வேலை இல்லாமல் இருக்கான்னு நினைக்கக்கூடாது. அதில் ஒரு வேற ரேஷியோ வந்திருக்கு, வேலை இல்லாமல் ஒரு குரூப் இருக்குது, பெட்டர் வேலைக்காக ஒரு குரூப் இருக்குது.
இப்போ அமெரிக்காவில் வந்து குறிப்பிட்ட மக்கள் தொகை இருக்குது, அவங்களோட ரேஷியோவும் நம்மளோட ரேஷியோவும் வேற வேற அப்படின்ற மாதிரி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் சார். அப்போது இந்தியாவினுடைய ரேஷியோவுக்கு ஏற்ற மாதிரி வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டிய கட்டத்தில் அரசாங்கம் இருக்குல்ல சார், அது பாஜகவாக இருந்தாலும் சரி காங்கிரஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் கண்டிப்பாக இருக்கணும்ல
அரசாங்கம் பிரமாதமாக செஞ்சுட்டு இருக்கு, பிரமாதமாக செஞ்சுட்டு இருக்கு. அதை வந்து இதற்கு முன்னாடி எந்த அரசாங்கமும் செய்யாத அளவுக்கு செஞ்சுட்டு இருக்கு. Start up India, stand up India, make in India, Atma Nirbhar Bharat அப்படின்னு பல ஸ்கீம்களில் இவங்க வந்து தொழிற்சாலையில் உருவாக்கிக்கிட்டே போகிறாங்க. ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் ஒரு நம்ப மாட்டீங்க. நான் வந்து முந்தானத்தை ஒரு கல்லூரிக்கு பேச போகிறேன். ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியிலேருந்து மட்டும் பத்து ஸ்டார்ட் அப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு கல்லூரி பத்து ஸ்டார்ட் அப் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது வந்து ஒரு ரூரல் ஏரியாவில் தேர்ட் டயர் ஃபோர்த் டயரில் இருக்கக்கூடிய ஒரு சிட்டியில் கற்பனை பண்ணீங்க, மெட்ராஸ்லையும் கோயம்புத்தூர்லையும் மட்டுமே பேசிகிட்டு இருந்த விஷயங்கள் இப்போ மூணாவது கட்ட நகரங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. எப்படி வருங்க அது? அந்த கல்லூரியில் ஒரு மாணவி வந்து வருஷத்துக்கு முப்பது லட்ச ரூபா சம்பளம், மாசத்துக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சம்பளம், சரிங்களா? அப்படி ஒரு வந்த வேலையை மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் அப் கிரியேட் பண்றாங்க. புரிஞ்சுக்க, இது கண்ணு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் சொல்றேன், ப்ரூஃபை சொல்றேன். மாசம் ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சம்பளத்துக்கு வேலை கொடுத்து வந்த காலேஜ் முடிச்ச உடனே கற்பனை பண்ணிக்காங்க, உங்களுக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சம்பளம் கிடையாது, எனக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா சம்பளம் கிடையாது, புரிஞ்சுங்களா? காலேஜ் முடிச்ச மறுநாள் ரெண்டே முக்கால் லட்ச சம்பளத்துக்கு கேம்பஸ் இன்டர்வியூல கூப்பிட்றான், முப்பது லட்ச ரூபா வருஷத்துக்கு மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் அப் கிரியேட் பண்றாங்க. அவங்களுடைய மைண்டை புரிஞ்சுக்கங்க. They want to become business tycoons. அவங்க வந்து அம்பானி அதானி மட்டும் தான் ஆகணுமா, நான் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அது நீங்கள் எப்படி வேலை வாய்ப்பின்மையில சேர்ப்பீங்க? அந்த அம்மா ஒரு வேலையை மறுத்துட்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுது வித் their friends. மூணு பேர் சேர்ந்து அந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பத்து கம்பெனி சொல்றாங்க அந்த ஒத்த காலேஜ்ல இருந்து. What a beautiful changes. நீங்கள் அதெல்லாம் பார்க்காம நீங்கள் உட்காந்து ஏதோ கண்ணை மூடிட்டு உட்காந்து உருப்படலை உருப்படலன்னு சொல்லிட்டே இருக்க போறீங்களா? எனக்கு புரியல.
சார். இது எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரிந்து நம்ம பார்த்து அறிந்த ஒரு பத்து மாணவர்களோ இல்லை நூறு மாணவர்களோ ஆயிரம் மாணவர்களாக கூட வச்சுக்கலாம் சார். ஆனால் வெளியில் இருக்கக்கூடிய பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குல்ல சார். முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பீகாரில் கடந்த வாரம் ஒரு காணொலி நான் பார்த்தது ஞாபகம் இருக்குது. பீகாரில் சாதாரண ஒரு வேலை பதினைந்தாயிரம் சம்பளம் தான், அதற்கு அத்தனை பேர் நின்றுட்டு இருந்தாங்க. முதல் தலைமுறை பட்டதாரிகள் மட்டும்தான் அங்கே எல்லாருமே அலோவ் பண்ணாங்க. அதுக்கே அத்தனை பேர் லைன் கட்டி நிற்க முடியுதா பார்க்க முடியுது சார். அதுதானே சார் இந்த இடத்துல பிரச்சனையாக இருக்குது. அதுதானே அவர் அமெரிக்காவிலையும் பேசுகிறாரு.
தமிழ்நாட்டில் நீங்கள் நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபா உத்தரவாதமான வேலைன்னா எவ்வளோ பேர் வர்றாங்கன்னு பாருங்க. யாருமே வர மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பதினஞ்சாயிரம் கம்மியான சம்பளம் நினைக்கிறீங்களான்னு யோசிக்கணும். உங்களுக்கு புரியல? மாதம் ஆயிரம் ரூபா உனக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்கிற இடத்துல தமிழ்நாடு இருக்குது, புரியுங்களா? உங்களுக்கு நான் மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு நீங்கள் என்ன சொல்வீங்க? ரொம்ப thanks sir கொடுங்கன்னு சொல்லுவீங்களா? அதில் உங்களுக்கு வந்து இடிக்கும் ஈகோ, எதுக்குண்ணே ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே ஆல்ரெடின்னு சொல்லி. ஆனால் அந்த ஆயிரம் ரூபா வாங்குற இடத்துல தான் என்னுடைய சகோதரிகளை உள்ள வச்சிருக்கீங்க. ஒரு கோடி பேர் வாங்கிட்டு, ஒன்னே கால் கோடி பேர் வாங்கிட்டு இருக்காங்க மாதம் ஆயிரம் ரூபா. யார்கிட்ட இருந்து? கவர்மெண்ட். எதுக்கு? அப்போ அவங்களுக்கான அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க நிறைவேற்றுக்கிறதுக்கான வழி இல்லாமல் தானே வச்சிருக்கிறீங்க. அப்போ பதினஞ்சாயிரம் ரூபா நான் அவங்க கம்மி சம்பளம் சொல்லுவாங்களா?
மாதம் ஆயிரம் ரூபா வாங்கிக்கணும்னு சொல்லி வாங்குறவங்க மாதம் பதினஞ்சாயிரம் வாங்கிக்கணும்னு சும்மா இருப்பாங்களா? ஓடி வர மாட்டாங்க. அப்போ இது எல்லா இடத்துலையுமே இருக்கக்கூடியது, அங்கே மட்டும் இல்லை இங்கே. அண்ட் பீகார் தான் இந்தியாவிலேயே பின்தங்கி இருக்க மாநிலம். இந்தியாவிலேயே ஒரு மாநிலம் ரொம்ப பிச்சரான்னு சொல்லி சொல்லுவாங்க, ரொம்ப பின் பின்தங்கி இருக்கும், மோசமாக இருக்குன்னா அது காரணம் பீகார். பதினஞ்சு வருஷம் லாலுடைய ஆட்சி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவன் லாலுவோட சேர்ந்து போய் சேர்ந்து போயின்னு போக வர போக வர நிதிஷ்குமார் பண்ண கூத்து அவ்வளோ மோசமாக கிடக்காங்க. கொஞ்சம் இப்போ உத்தரப்பிரதேசம் அங்கே தான் இருந்துச்சு, எந்திரிச்சு வந்துட்டாங்க பிஜேபி கவர்மெண்ட். அது உத்தரப்பிரதேசம் அங்கேயே தான் இருந்துச்சு, எந்திரிச்சு வந்துட்டாங்க. மத்திய பிரதேசம் அங்கே தான் இருந்துச்சு. பிமாரு ஸ்டேட்னு சொல்லுவாங்க அவங்க. அந்த நான் மாநிலங்களை பூரா பிமாரு ஸ்டேட்னு காய்ச்சல் வந்த பாவப்பட்ட அப்படின்னு மாநிலங்கள்ல பேர். அது வந்து எல்லாம் சேர்த்து வச்சுட்டு சொல்லுவாங்க. அது வந்து இனிஷியல் ஃபர்ஸ்ட் லெட்டர் வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுலேருந்து எந்திரிச்சு வந்துட்டாங்களே. அதுலேருந்து எந்திரிச்சு வராத ஒரு மாநிலம் பீகார். ஆப்வியஸாக அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலை தெரியுதுன்னா அவங்க அங்கே தானே வர்றாங்க. பீகார்லேருந்து, உத்தரகாண்ட்லேருந்து, ஜார்க்கண்ட்லேருந்து, உத்தரப்பிரதேசலேருந்து, ஒடிசாலேருந்து அங்கே தானே வர்றாங்க. அந்த மாநிலங்கள் பின்தங்கி இருக்கிறது உண்மைதான்.
இப்போது நம்ம எல்லா இடத்துலையுமே எக்ஸாம்பிளுக்கு சொல்லும்போது நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறனால தமிழ்நாட்டில் இத்தனை இருக்குது, அங்கே அத்தனை இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம போகிறோம்ல சார். இந்த மாதிரி எக்ஸாம்பிளுக்கு நம்ம முன்வைக்கக்கூடிய மாநிலங்களாக மற்ற மாநிலங்கள், குறிப்பாக வட மாநிலங்கள் எப்போ மாறப்போகுது?
உத்தரப்பிரதேசம் அதுலேருந்து வெளியே வந்துருச்சுன்னு சொன்னேன். மத்திய பிரதேசம் இருக்குது, மகாராஷ்டிரா எப்பயும் ஏற்கனவே இருக்குது, கர்நாடகா இருக்குது. எந்த ஸ்டேட் உங்களோட பின்னாடி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆனால் உத்தரப்பிரதேசத்துலேயும் இந்த வேலைவாய்ப்பின்மை த திண்டாட்டம் இருக்குது சார்.
அவங்க பாப்புலேஷன் சார், வேலை வாய்ப்பு திண்டாட்டம் இல்லாத ஒரு மாநிலம் சொல்லுங்க, தமிழ்நாடுன்னு சொல்லுங்க. வேலைவாய்ப்பு தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்லி, வேலைவாய்ப்பின்மை தமிழ்நாட்டில் இல்லை, எல்லாரும் வேலையா இருக்கும் ஒரு சொல்லுங்க.
வேலைவாய்ப்பின்மை இருக்குது சார், ஆனால் கம்பேரிட்டிவ்லி நம்ம கொஞ்சம் முன்னாடி இருக்கோமே சார்.
எல்லா இடத்துலையும் இருக்கும். அங்கே உங்க ஊரையும் அவங்க ஊரையும் பாப்புலேஷன் நம்ம பார்க்கணும். பீகார் வந்து ஒரு ஆஸ்திரேலியா, சாரி உத்தரப்பிரதேசம் வந்து ஒரு ஆஸ்திரேலியா மாதிரி, நம்மளை விட மூணு மடங்கு பாப்புலேஷன் வச்சிருக்கிறான். இருபது கோடி அவன் பாப்புலேஷன் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும்ல. நம்ம பாப்புலேஷன் ஏழு கோடி, அவன் மூவேலா இருபத்தொன்னு, மூணு மடங்கு கூட இருக்கான். அப்போ மூணு மடங்கு பாப்புலேஷன் கூட இருந்துச்சுன்னா மூணு மடங்கு வேலைவாய்ப்பு கூட இருக்கும்ல, வேலைவாய்ப்பின்மையும் கூட இருக்கும்ல. இப்போதான் எந்திரிச்சே வர்றான். இதுக்கு முன்னாடி பூரா நீங்க தாண்டிங்க. இப்போ யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் வந்த பிறகுதான் எந்திரிச்சே வந்திருக்கிறான் அவன். இப்போதான் வெளியே விட்டான். நீங்க அந்த அந்த குரோத் ரேட் டேட்டா செக் பண்ணி பாருங்க. தமிழ்நாடை சேலஞ்ச் பண்ணிருச்சு போன வருஷம். ஜிடிபி குரோத் ரேஷியோல யூபி சேலஞ்சு தமிழ்நாடு. அடுத்த வருஷம் சர்பாஸ் பண்ணிடுவான், முந்திடுவான். நீங்க சொல்லிட்டு கிடக்கல, குஜராத் சொல்ல மாட்டீங்களா? நீங்க ஏதாவது ஒரு ஸ்டேட் சொல்றீங்கன்னா பத்து ஸ்டேட் சொல்றேன் நான். மகாராஷ்டிரா சொல்றேன், குஜராத் சொல்றேன், டெல்லி சொல்றேன், யூபி சொல்றேன், எல்லாம் மேலே போயிட்டா. நீங்க நினைச்சிட்டு மத்திய பிரதேஷ் சொல்றேன், அக்ரிகல்ச்சர்ல நம்பர் ஒன்னா உட்காந்துருக்காங்க. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா நம்ம தான் நம்பர் ஒன்னு? அது வந்து ஒரே டிவி பார்த்துருந்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க. அந்த மாதிரி நீங்க கொஞ்சம் உலகத்துல என்ன நடக்குங்கிற பாருங்க. They are challenging us. நம்ம இன்னும் பின்னாடி போயிட்டு இருக்கிறோம். நம்ம முன்னாடி இருந்தோம், நம்ம முன்னாடி இருந்தோம், பின்னாடி போயிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் பேசக்கூடிய எந்த விஷயங்களையுமே வந்து மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்கு ஊடகங்கள் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, அதனால தான் நான் பாரத் ஜோடோ யாத்திரையே போனேன் அப்படிங்கிற மாதிரி அதில் குறிப்பிட்டிருந்தார். வட இந்திய ஊடகங்களில் ஆளுங்கட்சியினோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு பார்த்துக்கலாமா?
ஆமா, ஆமாம், தமிழ்நாட்டு ஊடகங்களில் எப்படி ஆளுங்கட்சியோட ஆட ஊடகம் ஆளுமை அதிகமாக இருக்குதோ அதை மாதிரி வட இந்திய ஊடகங்களில் இப்போ வந்து எல்லாருமே மாறிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு கன்விக்ஷன் இருக்கலாம். முந்தானேத்து வரைக்கும் அவங்க ட்ரை பண்ணாங்க. அவங்க வந்து ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு எதிராக கடுமையாக அடித்தாங்க, இறங்கி அடித்தாங்க, பிலோ the belt அடித்தாங்க ஊடகங்கள் பூரா. ஆனால் மக்கள் வேறு பக்கம் மாறிட்டாங்கன்னு ரொம்ப தெளிவாயிருச்சு. மக்கள் பூரா பிஜேபி, அப்போ நம்மளும் அந்த பக்கம் போயிடுவோம்னு ஊடகங்கள் பூரா வட இந்திய ஊடகங்கள் பிலோ the belt Congress விமர்சனம் பண்ணுறாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பூராமே பிஜேபிக்கு எக்ஸ்ட்ரா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது எவ்வளோ தேவையோ அதோட கூடுதலாக சப்போர்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ தேவையோ அதோட கூடுதலாக விமர்சனம் பண்ணுறாங்க காங்கிரஸ். அது உண்மைதான். அதே தான் தமிழ்நாட்டில் நடக்குங்கிறதே மறந்துடக்கூடாது. தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஆதரவான ஊடகங்கள் தான் இருக்குது. திமுக விமர்சனம் பண்ணிட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அவங்க வந்து அண்ணாமலை என்ன செஞ்சாரு, அவர் அங்கே போயிட்டாரு, ஹெச்ராஜா என்ன செய்ய போறாருங்கிற கவலைப்படுறாங்களே தவிர ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்குதே அதை தலைப்பு செய்த விவாதிப்போம்னு பேசுறதுக்கு ஆள் இல்லை. அதே மாதிரி அது வந்து எப்பயுமே ரூலிங் பார்ட்டிக்கு சப்போர்ட்டான ஒரு ஃபேவர் வந்து இருக்கும். அதை மாதிரி தான் நார்த் இந்தியாவில் இருக்குது. நார்த் இந்தியாவில் இருக்கிறது உண்மைதான், தமிழ்நாட்டில் இருக்கிறது போலவே.
என்னோட இறுதி கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, அமெரிக்காவில் அவர் பேசிய பேச்சுக்கள் எல்லாமே இந்தியாவில் மிகப்பெரிய அரசியலாக்கப்படுது, போராட்டங்கள் முன்னெடுக்கப்படுதுன்ற ஒரு பக்கம் இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் வைக்கக்கூடிய விமர்சனங்கள் எதற்காக வந்து அரசியலாக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ் வந்து அரசியலமைப்பு கிடையாது இல்லையா?
அவங்க வந்து ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக், இந்தியாவுக்காக தன்னார்வ தொண்டு, அதுதான் அவங்களுடைய தமிழ் இருக்கு, புரியுதுங்களா? இந்த நாட்டுக்கான தன்னார்வ தொண்டு. நீங்க தமிழ் ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் அப்படிங்கிறது ஆர் எஸ் எஸ்ங்கிற மூணு எழுத்துக்கான தமிழ் வந்து தேசத்துக்கான தன்னார்வ தொண்டு. இதுதான் ஆட்டோமேட்டிக்காக வருவான். தேசத்துக்கு எதிராக பேசினா எப்படி வராமல் இருப்பாங்கன்றீங்க? அவங்க எதுக்கு அமைதியாக இருக்கணும்?
ஆனால் ஆர்எஸ்எஸ் அமைப்பு இந்தியா அப்படிங்கிற இப்போதைய தற்போதைய வரைபடத்தை ஏற்றுக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஆர்எஸ்எஸ் வந்து தேசியத்தை உருண்டு உருண்டு படிக்கிறவங்க, உருண்டு உருண்டு பாடுறவங்க. அவங்க வந்து இன்னும் பயங்கரமாக அதை வந்து அதை பெருசாக பேசிக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? தேசிய கொடியாக இருக்கட்டும், தேசியம், இந்த தேசத்தை மதிக்கிறதுக்கு ஆர்எஸ்எஸ்ஸை நீங்கள் சேலஞ்ச் பண்ணவே முடியாது. அவர்கள் நீங்கள் எங்கேயாவது ஒரு இடத்துல மகாத்மா காந்தி உட்பட பலர் வந்து பாராட்டின, நீங்கள் வந்து மகாத்மா காந்தி நீங்கள் சந்தேகப்பட்டுக்கணும் பட்டுக்கங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அப்போ வீர சாவர்கர் பற்றி இவர்கள்லாம் விமர்சிக்கக்கூடிய வீர சாவர்கர் பற்றி இந்திரா காந்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னு போய் பார்க்க சொல்லுங்க. ராகுல் காந்தியை இந்திரா காந்தி என்ன சொன்னாங்கன்னு போய் பார்க்க சொல்லுங்க. வேற ஒன்றும் இல்லை, மற்றவங்களாம் சொல்ல வேண்டாம், இவங்க சொல்ல சொல்லுங்க. ஆர்எஸ்எஸ் என்ன உங்களுக்கு சந்தேகம் வந்துச்சு நீங்கள் கேளுங்க. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் வந்து அவங்க வந்து தேசியத்தை ஏற்கிறாங்களா, தேசத்தை ஏற்கிறாங்களா, இந்த வரைபடத்தை ஏற்கிறாங்களா? வரைபடத்தை ஏற்கலை. ஏன்? பங்களாதேஷ் வரைபடம் எப்போ உருவாச்சு? உலக வரைபடத்தில் எழுபத்தஞ்சுக்கு பிறகுதான் பங்களாதேஷ் உருவாது, மேப்லேயே கிடையாது. பாகிஸ்தான் எப்போ உருவாச்சு? நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் தான் பாகிஸ்தானே உருவாகுது. அப்போ எப்படி ஒன்று? அதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு? அந்த பாகிஸ்தான் இந்தியாவில் இருந்துச்சு, அந்த பங்களாதேஷ் இந்தியாவில் இருந்துச்சு. இன்னும் நம்ம வரலாற்று பூர்வமாக பின்னாடி போனோம்னா ஆப்கானிஸ்தான் இந்தியாவில் இருந்துச்சு, ரைட்? உங்களுக்கு மகாபாரதத்தில் நம்ம வந்து கேட்குறோம், திருதராஷ்டிரன் கல்யாணம் பண்ணது காந்தாரி, காந்தாரியோட சகோதரன் சகுனி. சகுனி எந்த ஊருக்காரனா? காந்தாரத்துக்காரன். காந்தாரம் அங்கே இருக்கு ஆப்கானிஸ்தான். காந்தஹார்னு சொல்லக்கூடியது ஆப்கானிஸ்தான். பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துக்கிட்டு இருந்தோம் நம்ம, நம்ம ஊர் இது. அப்புறம் காலப்போக்கில் மாறி மாறி போய் போயிட்டு இருக்குது. அப்போ என்ன செய்வீங்க நீங்கள்? நமக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் தொப்புள் கொடி உறவு நீங்கள் எப்படி சொன்னீங்க? அது தனி நாடு, நீங்கள் தனி இந்த மேப்பை ஏற்கிறீங்களான்னு கேட்டீங்களே, தொப்புள் கொடி எப்படி இன்னொரு நாட்டில் எப்படி தொப்புள் கொடி ஏற்பீங்க?
இன்னொரு நாடாக இருந்தாலும் பூரா ஒன்று முன்னா சுற்றி இருந்தவங்க. ஏன்னா எனக்கு நான் நீ ஒன்று ஒன்று காலகாலமாக இருக்கும், என்னுடைய சோழ நாடு இருக்கான், என்னுடைய பாண்டிய நாடு இருக்கான், நீ ஒன்றுன்னு சொல்கிறோம். அப்போ இந்த மேப்பை ஏற்க எனக்கு ஒன்றும் புரியல, மேப்பை ஏற்க மாட்டேன்னு சொன்னால் அகண்ட பாரதம்னு அவங்க சொல்கிறாங்க. பாகிஸ்தான் இந்தியாவில் இருந்துச்சு, பங்களாதேஷும் இந்தியாவில் இருந்துச்சு. என்ன தப்பு உங்களுக்கு இல்லையா? இருந்தது தானே, உண்மையை தானே சொல்கிறாங்க. அகண்ட பாரதம் ஒரு மேப்பை போடுறாங்க, இந்த மேப்பை ஏற்கிறீங்களா? இன்னும் பெரிய மேப்பை போடணுன்றாங்க, எப்படி தப்பு சொல்லுவீங்க? சைனாக்காரன் வந்து திபெத் என்னோடதுன்றான், அருணாச்சல பிரதேசம் சைனால எவனும் பேசல, ஏன்னா அங்கே சர்வாதிகாரம் இருக்கு, ஓங்கி அடிச்சிடலாம். இங்கே நம்ம என்னன்னாலும் பேசிக்கலாம்.
உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.